Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட ஆரம்பத்திலேயே 3 பேருமே, அதாவது 3 ஜோடியுமே இங்க அவுட்டிங் வந்திருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ கிளம்புறது, அங்கேருந்து கார்ல வர்றது இதெல்லாம் காமிக்கவே இல்லை. டைரக்டா ஹோட்டல்ல இருக்கிறத தான் காமிக்கிறாங்க. அதுவும் நம்ம அபியும் ராகவியும் தான் காமிக்கிறாங்க. அவசர அவசரமா கிளம்புனதுனால abi வந்து தன்னோட ஃபோனை கூட எடுத்துக்கிட்டு வரல. ஸோ சில திங்ஸையும் எடுத்துக்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட ட்ரெஸ்ஸையும் களைச்சி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம abi. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம ஆகாஷ் ஃபோன் பண்ணி சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. ஸோ எல்லாருமே சாப்பிட வராங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்றாங்க ஒரு இடத்துல. அப்ப நம்ம abi தெரியாதனமா மிளகாவை சாப்பிட்டுறாங்க. பதறி போய் நம்ம முரளி போயிட்டு ஸ்வீட் எடுத்துட்டு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாப்புல. இது எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. ஸோ இப்ப raghav, நான் தண்ணி கூட ஊத்தி கொடுக்கல, அதுக்குள்ள அவ்வளோ வேகமா போய் ஸ்வீட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களா, முதல்ல அதை எங்க அக்கா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம raghav முரளிய மொக்க பண்ணி விடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபியும் ராகவும் அப்படியே ஜாலியா தனியா நடந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம abi raghav கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக என்கிட்ட இப்படி இருந்துகிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு இந்த 4 நாள் இன்னைக்கு உங்க கூட தானே இருக்க போறேன், நீங்க என்கிட்ட அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. ஆனா raghav இருந்துகிட்டு என்ன சொல்லுவாப்புல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். 2 பேர்த்துக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது வழக்கம் போல. இப்ப வந்து நம்ம abi வந்து என் மேல கோவமா இருக்கிறதுக்கு என்ன காரணம், எப்ப பார்த்தாலும் துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களே, நான் அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு இப்பவே சொல்லி ஆகணும், இல்லைன்னா நான் இந்த நிமிஷமே உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு நம்ம abi கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகவும் வந்து பாத்தீங்கன்னா, சரி அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, நான் உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் நீ 7 மாசம் என்னைய விட்டு போகக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav abi கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. நம்ம அபியும் சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கரெக்டா உண்மையை சொல்லலாம் அப்படின்னு போகிறப்ப கரெக்டா அங்க இன்னொரு லவ் ஜோடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்த உடனே raghav வந்துக்கிட்டு, இல்லை இல்லை இப்போ என்னால் உண்மையை சொல்ல முடியாது, அக்காவோட வளைகாப்பு முடிஞ்ச உடனே சொல்றேன் அப்படின்னு நிப்பாட்டிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நாளைய எபிசோட்ல பார்க்கலாம்.